Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் 15, 2024 விரிவான 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை குறித்தான அறிக்கை. இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். தமிழகத்தில் அக்டோபர் 1ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 15ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 56 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு மாநிலத்தில் சராசரியாக பதிவாகியிருக்கு. இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு 44 சென்டிமீட்டர். இது இயல்பை விட 36% அதிகமாகும். கடந்த 4 சுற்றுகளாக மழைப்பொழிவு பார்த்தோம். குறிப்பாக கடந்த 2 சுற்றுகளில் பருவமழை தீவிரமடைந்து அதீத கனமழையும் குறுகிய கால பெருமழையும் கொடுத்ததை பார்க்க முடிந்தது. இந்த சூழல்ல 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை நாளை இரவு நள்ளிரவு நேரங்களில் தமிழகத்தில் தொடங்க இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க இருக்கிறோம். எந்தெந்த மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்கும், என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும், முன்னேற்பாடுகள் என்னென்ன எடுக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் விரிவாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக வானிலை அமைப்பை பொறுத்தளவுக்கு தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த 36 மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி வருகை தரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியும் ஃபெஞ்சல் புயல் போன்றே பல்வேறு வானிலை காரணிகள் காரணமா, குறிப்பா அரேபிய உயரழுத்தம், பசிபிக் உயரழுத்தம் மற்றும் மேற்கத்திய இடையூறு என்ற மாறுபட்ட வானிலை காரணிகள் காரணமா தமிழக கடற்கரை அருகே வந்து மிக மெதுவாக நகர்வதற்கும் ஒரே இடத்தில் நிலை கொண்டு மையம் கொண்டு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதே போல கடல் வெப்பநிலையும் காற்று முறிவும் மிக சாதகமாக அமைந்திருப்பதன் காரணமா இது ஒரு மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எந்தவித காற்று பாதிப்புக்கும் வாய்ப்புகள் இல்லை. அதே போல கடற்கரை அருகே வந்து இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கும் சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இது குறித்து தொடர்ந்து கண்காணித்து அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். எது எப்படியானாலும் இந்த 5ஆம் சுற்று வடகிழக்கு பருவமழை வடகடலோர மாவட்டங்களுக்கு பரவலாக பருவமழையை தீவிரப்படுத்தி மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் 16ஆம் தேதி இரவு நள்ளிரவு நேரங்களில் மழைப்பொழிவு தொடங்கி டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் தீவிரமடையும். குறிப்பா டிசம்பர் 17ஆம் தேதி முதல் டிசம்பர் 20ஆம் தேதி வரையிலான 4 நாட்கள் 17, 18, 19, 20 ஆகிய தேதிகளில் வடகிழக்கு பருவமழையின் 5ஆம் சுற்று தீவிரமடைந்து தமிழகத்தில் மழைப்பொழிவு கொடுக்க இருக்கு. இந்த மழைப்பொழிவு முதல்ல டெல்டா மாவட்டங்களில் தொடங்கும். டிசம்பர் 16ஆம் தேதி இரவு நள்ளிரவு நேரங்களில் டெல்டா கடலோர மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் தஞ்சை மாவட்டத்தின் சில பகுதிகளில் மிதமானது முதல் சற்றே கனமழையாக தொடங்கும். டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அரியலூர் போன்ற மாவட்டங்களில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு கடலோர மாவட்டங்களில். அதே போல கடலோர பகுதிகளில். அதே போல வடகடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் டிசம்பர் 17ஆம் தேதி காலை முதல் மழைப்பொழிவு தொடங்கும். படிப்படியாக மழை தொடங்கும். டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் பரவலாக கன முதல் மிக கனமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது 15 சென்டிமீட்டருக்கு மேல் சென்னை முதல் கடலூர் வரையிலான மாவட்டங்களில் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இந்த சலனம் எந்த பகுதியில் வந்து நிலை கொண்டு அதன் காற்று குவிதல் ஏற்படுதோ அந்த பகுதியில் அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து அடுத்தடுத்த அறிக்கைகளில் வெளியிடப்படும். இந்த சலனத்தை பொறுத்தளவுக்கு கரையை கடந்து மிக மெதுவாக நகராமல் கடற்கரைக்கு அருகே வந்து ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 2 நாட்களுக்கு நிலவும் என எதிர்பார்க்கப்படுவதன் காரணமா கடலோர பகுதிகளில் மழையின் தாக்கம் சற்று கூடுதலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களில் பாதிக்கும் பெருமழைக்கு வாய்ப்புகள் இல்லை என்றாலும் தற்போதைய கடந்த 2-3 சுற்றுகளில் பெய்த மழையே தற்போது வரை தண்ணீர் வடியாத சூழல் இருக்கு. பல்வேறு இடங்களில் பயிர்கள், வேளாண்மை பணிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல மீண்டும் டிசம்பர் 17, 18 ஆகிய தேதிகளில் கன மிக கனமழைக்கான வாய்ப்பு என்பது டெல்டா மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு ஒரு சம்பா பயிர்கள் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் தாழ்வான இடங்கள்ல சிறிய பாதிப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி போன்ற மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு சென்னை புறநகர் மாவட்டங்கள்ல பரவலாக நீர்நிலைகள்ல நீரிருப்பு அதிகரிச்சிருக்கு. சென்னையில வந்து செம்பரம்பாக்கம், பூண்டி, புழல் போன்ற ஏரிகள்ல உபரிநீர் தற்போதே திறக்கப்பட்டு வரும் சூழல்ல அடுத்து டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் பருவமழை தீவிரமடைந்து கன மிக கனமழையை கொடுக்கும். அப்படிங்கிறப்போ சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் சற்று கூடுதல் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. ஏனென்றால் தற்போதே வந்து நிலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா மண்ணின் ஈரப்பதம் வெகுவாக அதிகரிச்சிருக்கு, நீர்நிலைகளில் நீரிருப்பு வெகுவாக அதிகரிச்சிருக்கு. இந்த சூழல்ல மீண்டும் வந்து இந்த சலனம் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு சலனம் அருகே வந்து நிலை கொள்ளுது, ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதீத மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு என்னும் பட்சத்துல சற்று நம்ம கூடுதல் முன்னெச்சரிக்கையாக இருப்பதில் எந்தவித தவறும் இல்லை. அஜாக்கிரதையாக இருப்பது அப்படிங்கிறது தான் நமக்கு தேவையில்லாத பிரச்சனையில கொண்டு போய் முடியும். ஸோ இந்த சலனத்தை பொறுத்தளவுக்கு சென்னை தொடங்கி நாகை வரையிலான ஒட்டுமொத்த வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுது. ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை தொடங்கி கடலூர் வரையிலான வடகடலோர பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் இருக்கு. இந்த நிகழ்வு வடகடலோர மாவட்டங்களை மையமாக வைத்து மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இருவேறு உயரழுத்தங்கள் மற்றும் மேற்கத்திய தாழ்வு நிலையின் ஊடுருவல்லாம் டிசம்பர் 19, 20 தேதிகளில் தெரியுது. மேற்கத்திய தாழ்வு நிலையும் இந்த தாழ்வு பகுதியும் ஊடுருவும் போது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதீத மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போன்றவற்றை பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களும் சற்று கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சியெல்லாம் ஃபெஞ்சல் புயலையே பெரும் பாதிப்பை சந்தித்த மாவட்டங்கள். கடந்த சுற்றுலையும் கன மிக கனமழை பதிவானது. இந்த சுற்றுல மீண்டும் கனமழை, மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இந்த சலனத்தின் நகர்வை பொறுத்து பலத்த மழை பதிவாகும் எனும் பட்சத்தில் நீர்நிலைகள்லாம் ஏற்கனவே நிரம்பி இருப்பதன் காரணமாக கூடுதல் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. அதே போல இந்த சலனம் கரையை கடந்த பிறகு அல்லது வலுவிழந்த பிறகு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என தமிழகம் முழுவதுமே பரவலான கனமழை பொழிவு கொடுக்கும். பாதிக்காத மழையாக அவர்களுக்கு ஒரு பரவலான ஒரு நீர்நிலைகளில் நீரிருப்பை அதிகரிக்க செய்யும் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே இந்த 5ஆம் சுற்று மழைப்பொழிவு பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும். முதல்ல இது டெல்டா மாவட்டங்களில் மழை தொடங்கி வடகடலோர மாவட்டங்கள் வரை பரவலாகும். டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களான சென்னை முதல் நாகை வரையிலான பகுதிகளில் பரவலாக கன மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை முதல் கடலூர் வரையிலான வடகடலோரத்தில் மட்டும் சற்று கூடுதல் எச்சரிக்கையும் கவனமும் தேவை. ஏனென்றால் இந்த சலனத்தின் நகர்வை பொறுத்து வடகடலோர மாவட்டங்களில் அதீத கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே 4 சுற்று மழைப்பொழிவு பரவலாக மழை கொடுத்து நீர்நிலைகள்லாம் நிரம்பி இருக்கும் தருவாயில இந்த சலனம் மிகவும் கவனத்துடன் நம்ம எதிர்கொள்ள வேண்டியதாக பார்க்கப்படுது. மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் நம்ம கூடுதல் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சலனத்திற்கான நமக்கு இடைவெளி அப்படிங்கிறது பெரிதாக இல்லை. நாளை ஒரு நாள் தான் இருக்கு. நாளை இரவு முதல் படிப்படியாக மழை தொடங்கி டிசம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் தீவிரமடைய இருக்கு. அதன் காரணமாக நம்ம சற்று முன்னெச்சரிக்கையாக இருப்பதில் தவறில்லை அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இந்த சலனம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அடுத்தடுத்த அறிக்கைகள் வழங்கப்படும். மக்கள் அச்சப்பட தேவையில்லை. அதே சமயத்தில் முன்னெச்சரிக்கையாக இருங்க. நன்றி.